என்னது அது? யாரு உன் கையில் வச்சிருக்கிறது? யாரு?
அது சுண்டக்கா.
ஆ. ஆஹா, இந்த கையில் இருக்கியா, அது யாரு?
அது பொம்மை.
எப்படி கொஞ்சம் கொஞ்சம்?
இப்படி கொஞ்சம்.
ஏய், இப்போதான் ஏதோ என் தங்கம் பட்டுன்னு சொன்னேன். எப்படி சொன்னேன்?
தங்கம் பட்டு.
ம்.
ஜாதச்சி குட்டி.
ம்.
ஜாதச்சி குட்டி.
ராஜாத்தி குட்டியா? ஓ.
அப்ப
ம்.
இடுப்புமா.
இடுப்பில் வச்சுக்கிட்டியா? ஓ, இடுப்பு வலிக்கல?
அவன் இடுப்பு வலிக்குமா.
இடுப்பு வலிக்குதா? ஆ, எனக்கும் தான் உன்னை தூக்கி வச்சிருந்தா இடுப்பு வலிக்குது. நான் என்ன செய்யறது?
நான் என்னச்சிட்டேன்.
ஆ.
என் பொம்மைத்தை இடுப்பு வச்சுக்கிட்டு.
ஆ. உன் பொம்மை இடுப்பில் தான் உட்காந்துக்குன்னு சொல்லுதா? ஓஹோ, அதுவும் உன்ன மாதிரியே சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது.
அது முன்னாடியே இருக்குது.
உன் பின்னாடியே நிற்கிதா? நீ என் பின்னாடியே நின்றுட்டு இருக்கல அம்மா அம்மான்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் உன் பொம்மை வந்து உன்னை அக்கா அக்கான்னு உன் பின்னாடியே நிற்கிது இல்லை? என்ன சிரிக்கிற?
அம்மா.
ம்.
இது வேக இருக்குமா?
கீழே வச்சிரு.
ஆ.
கீழே வச்சிரு.
ம். அது. தங்கம்.
தங்கமா?
ஆ.
யார் தங்கம்?
இந்த தங்கம்.
அதான் தங்கமா?
அம்மா, இடுப்பு அடிக்குமா.
இடுப்பு வலிக்குதா?
ஆ. அம்மா, லேட்டாகுமா.
ரொம்ப வெயிட்டா இருக்கா? போய் படுத்துக்கோ போ.
இடுப்பு அழிக்கிடுமா.
இடுப்பு வலிக்குதா?
கொஞ்சமா அழிக்குமா.
கொஞ்சமா வலிக்குதா? உன் பொம்மையை இறக்கி கீழே வச்சிரு. நீ ஏன் இடுப்புலயே வச்சிருக்க பொம்மைய?
அம்மா.
ம்.
நான் இங்கே இருக்கிறேன்.
ம். என்ன வேலை செய்ய போற?
நான் சோறு வச்சுக்க போறேன்.
என்னது?
நான் சோறு வைக்க போறேன்.
சோறு வேக வைக்க போறியா? என்ன குழம்பு வைக்க போறீங்க?
நான் சோறு வைக்க போறேன்.
சோறு வேக வைக்க போற, ஓகே. குழம்பு என்னது?
குழம்பு அங்க கிச்சனில் இருக்கு.
ம். கிச்சன்ல இருக்கா? யார் செஞ்சது?
நானே சொன்னேன்.
நீ தான் செஞ்சியா?
ஆ.
அம்மாக்கு?
அப்ப அன்னைக்கு தரேன்.
அப்புறம் யாருக்கு தருவ?
பொம்மைக்கு.
அப்புறம்?
அப்ப ஜூஸாக்கு.
ம். ம், துருஷாக்கு அப்புறம்?
அப்ப அப்பாக்கு.
ம். ம்.
அப்ப மூணுக்கு அம்மா.
ம்.
அப்ப மூணுக்கு அம்மாடி.
ம், அம்மா டியா?
ஆ.
ஏய், அம்மான்னு ஒரு மரியாதை இருக்காடி உனக்கு?
அம்மா போட்டாங்க.
ஆ.
இந்த அம்மா புடவை கட்ட போல.
ம். அம்மா புடவை கட்டிட்டு போகலையா?
ஆ.
ஆ.
அம்மா, நான் சமையலுக்குள்ள
ம்.
சோறு வடிக்கிறேன்.
ம்.
நான் சோறு போட்டுக்கிறேன்.
ம்.
அம்மா, இதுல பச்சிச்சு.
உன் பொம்மைக்கு பச்சிக்கலையா?
ஆ.
ஆ, சோறு ஊட்டல உன் பொம்மைக்கு?
அம்மா, நான் ஊட்டுமா. அம்மா, நான் இதுல வச்சிச்சு.
ம். இடுப்பில் வச்சிச்சியா?
ஆ.
ஆ. உன் பொம்மை பேர் என்ன?
அது
ம்.
அது பொம்மை.
ம். பொம்மைக்கு பேர் என்ன? உனக்கு பேர் தியா இல்ல?
ஆ.
அந்த மாதிரி உங்கள் பொம்மைக்கு பேர் என்ன?
அது தியா.
பொம்மை பேரும் தியா தானா?
ஆ.
நீ பெரிய தியா, அது குட்டி தியாவா?
ஆ.
ஓ, நீ ஏன் இவ்வளோ க்யூட்டாக இருக்க?
ஆ. நான் அங்க கண்ணே.
நீ ஏன் அழகா இருக்க?
பொம்மை அழுமா?
பொம்மை அழுவுதா?
ஆ.
ஏன் அழுவுது?
அது சாக்கி தர சாக்கி தர நன்றி.
சாக்கி தரல சாக்கி தரலன்னு அழுவுதா?
ஆ.
அந்த தியா சொல்லி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன் அவன் பொம்மைக்கு. அதானே?
ஆ.
உன் பொம்மை உன்ன மாதிரியே தானே சாக்கி வேணும் சாக்கி வேணும்னு அழுவுது.
ஆ.
ஆ, சரி, நீ இருக்கிறிய எவ்வளோ கொட்டையா படிக்கட்ட அம்மாக்கு.
அம்மா, ராகுல்மா.
ப்ளீஸ் டி, அம்மா உனக்கு சாக்கி தரேன், நீ இருக்கிறிய எவ்வளோ கொட்டையா பாட.
ராகுல்மா.
அழுவுதா?
ஆ.
சாக்கி இல்லையே, என்ன பண்ணுறது?
அது சாக்கிக்கு கூட.
என்கிட்ட சாக்கி இல்லை, நீ வச்சிருந்தா கொடு. உன் பொம்மை தானே, நீ தான் கொடுக்கணும்.
என் பார்த்தேன். நான் படிக்கிறேன்.
பிரபுட்ட சொல்லணுமா? பிரபுட்ட என்ன சொல்லணும்?
சாக்கினோ சாக்கின் ஆளுது.
பிரபு யாரு?
அது பெபு.
ம்.
அப்பா.
அப்பாட்ட சொல்லணுமா சாக்கி வாங்கிட்டு வான்னு?
ஆ.
உன் பொம்மை சாக்கி வேணும் சாக்கி வேணும்னு அழுவுதுன்னு அப்பாட்ட சொல்லணுமா?
ஆ.
நீனே சொல்லிடு.
சரிம்மா.
எப்படி சொல்லுவ?
நான் அப்படி சொல்லுவேன் அப்பாட்ட.
சொல்லு. அப்பா சாக்கி வாங்கிட்டு அப்பா சொல்லு.
அப்பாவு அழுது.
ம். ஆ?
அழுதுதே.
அழுகுதா?
ஆ.
ஆ, அப்பா கிட்ட எப்படி சொல்லுவ? அப்பா சாக்கி வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லுவி, எப்படி சொல்லுவ?
அப்ப அரிய காக்கும்.
ஆ. ஆ, நிறைய கேட்குமா?
ஆ. அரிய காக்கும்.
ம்.
அம்மா, பொம்மை வந்துச்சுமா.
அச்சச்சோ, அடிபட்டுச்சா?
ஆ.
போச்சு.
அம்மா, தலையில அடி பச்சிச்சுமா.
தலையில் அடிபட்டுருச்சா?
அம்மா, இங்க அடி பச்சிச்சுமா.
ஆ, மருந்து வைக்கல?
மறு நான் வச்சுக்கோங்கம்மா. நீ மறு குத்திட்டனே.
மருந்து எப்படி அழுவச்சோம் பொம்மை கீழே விழுந்ததும்?
அம்மா, இது உன்னிச்சுமா.
அச்சச்சோ.
அம்மா, இங்கே அடிபட்டுச்சுமா.
ம். உங்க அடி போட்டுருச்சோடி?
ஆ.
சரி, நம்ம கூட்டிட்டு போய் ஊசி போட்டு வந்துடுவோம்.
ஆ.
சரி.
அம்மா, இது இல்லைம்மா.
ம்.
நான் நல்லா கூட்டிட்டு போகிறேன்.
ம்.
நான் நல்லா கூட்டிட்டு போகிறேன்.
எங்கே கூட்டிட்டு போகிறீங்க?
அங்கே விண்ணால கூட்டிட்டு போகிறேன்.
ஏன் வெளியில் கூட்டிட்டு போகிறீங்க?
அங்கே கூட்டி போகணும்.
ம். ஊசி போடுறதுக்கா?
ஆ.
யார் கூட போகிறீங்க?
அங்கே இதுக்குல.
ஆ.
அதனால இட்டுட்டு போகிறேன்.
சரி, எப்படி ஊசி போடு? யார் கூட போய் ஊசி போட்டு வருவீங்க?
அங்கே வெளியில.
யார் கூட போவ? ஆட்டோலையா, கார்லையா, அப்பா கூடயா, அம்மா கூடயா?
அங்கே ஊட்டிட்டாங்க.
ம்.
அதனால விட்டுட்டாங்க.
அங்கே போய் விட்டுட்டு வரணுமா?
ஆ.
உன்னை எங்கே கொண்டு விட்டுட்டு வர்றது?
அங்கே சாச்சியில் விட்டு விட்டாங்க.
எங்கே?
அங்கே சாச்சி.
டாக்டர்கிட்ட விட்டுட்டு வந்துருக்கீங்களா?
ஆ.
ஓ, டாக்டர் என்ன சொன்னாங்க?
அங்கே ஊசி போகணும், ஊசி போகணும் சொன்னாங்க.
ஆ.
அதனால வந்துட்டேன்.
ஊசி போடணும்னு சொன்னாங்கன்னா அதனால விட்டுட்டு வந்துட்டியா?
ம்.
உனக்கு யார் இப்படிலாம் பேச சொல்லி கொடுத்தது?
அங்கே அப்பா இருக்குல்ல, அதனால இட்டு வந்துட்டேம்மா.
ம். ம். அங்கே அப்பா இருக்கறனால அப்பாட்ட விட்டுட்டு வந்துட்டியா உன் பொம்மைய?
ஆ.
பொம்மை அழுவாதா? அம்மா வேணும், அக்கா வேணும்னு அழுவாதா?
ஆ. அம்மா, நான் தூக்கிட்டாங்க.
ம். கூட்டிட்டு வந்துட்டியா?
ஆ.
அழுவுச்சா பொம்மை?
ஆ.
என்னன்னு அழுவுச்சு?
அது சாகன சாகன.
சாக்கி வேணும்னு அழுவுச்சா?
ஆ.
என்னடா உன் பொம்மை உன்ன மாதிரியே இருக்கு.
அம்மா.
சரி, போதுமா விளையாடினது?
ஆ.
ஆ, டாட்டா பை பை சொல்லிடு.
டாட்டா பை.
பிடிச்சிருந்தா?
லைக் பண்ணுங்க.